என் இனிய தமிழ் நெஞ்சங்களுக்கு என் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாம் பார்க்க போறது சுட்டெரிக்கும் கோடையில் நம்மை குளிர்ச்சியாக வைத்திருக்க உதவும் உணவுகள். வாருங்கள் பார்ப்போம். அதிகாலை வரை குளிர் இருந்தாலும் கூட காலை முதல் மாலை வரை வெயில் சுட்டெரித்து வருகிறது. முழு வெயில் காலம் நெருங்கி வரும் நிலையில் நம்மில் பலர் கோடையில் நீரிழப்பு உணர்வை உணர நேரிடும். உடலில் குறைந்த ஆற்றல் இருப்பதும் கோடையில் நாம் பாதிக்கப்படுவதற்கான மற்றொரு அறிகுறி. எனவே வர உள்ள கோடையில் நாம் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். சரியான உணவுகளை சாப்பிடுவதன் மூலமும் சில ஆரோக்கியமான வாழ்க்கை முறை மாற்றங்களை செய்வதன் மூலமும் கோடை காலத்தில் ஏற்படும் ஆபத்துக்களை தவிர்த்து கொள்ளலாம். கோடை காலத்தில் ஏராளமான பழங்கள் மற்றும் காய்கறிகள் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். எனவே இந்த கோடையில் வெயிலை சமாளிக்க மற்றும் உடல் டிஹைட்ரேட் ஆகாமல் தவிர்க்க உங்கள் டயட்டில் சேர்த்து கொள்ள வேண்டிய உணவுகளின் பட்டியல் குறித்து இங்கே பார்க்கலாம். தண்ணீர். உடல் வெப்பத்தை சமநிலையில் வைத்திருக்க உதவும் முக்கியமான பொருள் தண்ணீர். தினமும் டூ ஏழு லிட்டர் வரை தண்ணீர் குடித்தால் உடல் குளிர்ச்சியாகும். வெப்பம் சார்ந்த நோய்கள் ஏற்படாதபடி தடுக்க முடியும். தர்பூசணி அதிக நீர்ச்சத்து கொண்ட பழம். கோடை காலம் வந்தாலே இப்பழங்கள் அதிக அளவில் விற்பனையாகும். தொன்பது சதவீதம் தண்ணீர் சத்து கொண்ட இப்பழம் உடல் உஷ்ணத்தை கட்டுக்குள் வைத்திருக்கும். சின்ன வெங்காயம். பெயர் சின்ன வெங்காயம் என இருந்தாலும் பெரும்பாலான நோய்களை கட்டுப்படுத்தும் மருத்துவ குணம் இதற்கு உண்டு. சின்ன வெங்காயம் உடலை குளிர்ச்சியடைய செய்வது மட்டுமின்றி வெயிலில் இருந்தும் பாதுகாக்கும். இதை சாப்பிடும்போது வெப்பம் சார்ந்த நோய்கள் குணமடையும். வெள்ளரி. தர்பூசணியை போல வெள்ளரிக்காயும் அதிக நீர்ச்சத்து கொண்டது. இதில் நார்ச்சத்து அதிகம் உள்ளது. வெப்பத்தால் ஏற்படும் மலச்சிக்கலை போக்க உதவும். தயிர். பாலில் இருந்து தயாரிக்கப்படும் தயிர் கோடை காலத்தில் பயன்படுத்தக்கூடிய முக்கிய உணவுப் பொருள். பொதுவாக புரதச்சத்து அதிகம் கொண்ட கோழி இறைச்சி உடல் வெப்பத்தை அதிகரிக்கும். ஆனால் அதே புரதச்சத்து நிறைந்த தயிர் உடல் வெப்பநிலையை குறைக்கும். இளநீர். கோடை காலங்களில் தண்ணீர் குடித்து சலிப்பு ஏற்பட்டால் இளநீர் பருகலாம். இதில் இருக்கும் வைட்டமின் மற்றும் மினரல்கள் வெப்பு நோய்கள் வராமல் பாதுகாக்கும். புதினா. புதினா இலை உடலை குளிர்ச்சியாக மாற்றுவது மட்டுமின்றி புத்துணர்ச்சியை தரும். நாம் அருந்தும் பழச்சாறு பானங்களுடன் இதையும் சேர்த்து சாப்பிடலாம். கற்றாழை. கால்சியம், குளோரின், சோடியம் உள்ளிட்ட சத்துக்கள் நிறைந்த கற்றாழை அதிக நீர்ச்சத்து கொண்டது. கற்றாழை சாறை தொடர்ந்து பருகி வந்தால் உடல் வெப்பம் தணியும். வெப்பத்தால் ஏற்படும் சரும பாதிப்புகளை நீக்கவும் உதவுகிறது. பச்சை காய்கறிகள். தண்ணீர் சத்து நிறைந்த காய்கறிகளை சாப்பிடுவதும் உடலுக்கு ஆரோக்கியத்தை தரும். கோடை காலங்களில் கீரை, புரோக்கோலி, காலிஃபிளவர் ஆகியவற்றை உணவுடன் அதிகளவில் சேர்த்து சாப்பிடலாம். மோர். தயிரை போலவே மோரும் உடல் வெப்பத்தை தணிக்கும் முக்கிய நீராகாரம்.
வெப்பத்தால் ஏற்படும் குடல் பிரச்சனைகளுக்கு தீர்வு தரும். உடல் சூட்டை குறைத்து புத்துணர்ச்சி தரும். சிட்ரஸ் பழங்கள். வைட்டமின் சி அதிகம் நிறைந்த பழங்கள் தான் சிட்ரஸ் பழங்கள் என அழைக்கப்படுகின்றன. இது போன்ற பழங்கள் அதீத வெப்பத்தில் இருந்து கேடயம் போல் உடலை பாதுகாக்கின்றன. ஆரஞ்சு, எலுமிச்சை, திராட்சை உள்ளிட்டவை வைட்டமின் சி அதிகம் உள்ள பழங்களாகும். அவகேடோ. இந்த பழத்தில் இருக்கும் கொழுப்பு, வைட்டமின்கள் உடலுக்கு நன்மை தருகின்றன. கொழுப்புச்சத்து உள்ள பிற பழங்கள் உடலில் வறட்சியை உருவாக்கும். ஆனால் இந்த பழம் நீர்ச்சத்து அதிகரிக்க உதவுகிறது. இனி வரும் காலங்களில் வெப்பத்தின் தாக்கம் அதிகரிக்கும் என்பதால் உடல் வெப்பநிலையை சமநிலைப்படுத்த போதிய அளவில் தண்ணீர் குடிக்க வேண்டும். பெரும்பாலும் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை வெளியே வராமல் இருப்பது நல்லது என்கின்றனர் மருத்துவர்கள். இது போன்ற செய்திகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.